தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் ஒன்று உபதேசம் பாடல் நூற்று முப்பத்தி ஏழு. அடங்கு பேர் அண்டத்து அணு அண்டம் சென்றங்கு இடம் கொண்டது இல்லை ஈதன்றி வேறுண்டோ கடந்தொறும் நின்ற உயிர்க்கரை காணில் திடம்பெற நின்றான் திருவடிதானே. விளக்கம்: அண்டங்கள் அனைத்துமே அணுக்களாகவே இருப்பதால் அவை அணுவுக்குள் அடங்குபவை ஆகும். அணுவானது அண்டங்களுக்குள் அடங்கும் ஒரு பொருள் இல்லை. அது அண்டங்கள் முழுவதற்கும் மூலப்பொருள். அதுபோலவே உடம்பெடுத்து வந்த உயிர்கள் அனைத்துமே ஆன்மாவால் உருவானவை என்பதால் ஆன்மா உடலுக்குள் அடங்கும் ஒரு பொருள் இல்லை. அது உடம்பின் உருவத்திலேயே இருக்கின்ற இறைவனின் ஒரு பகுதி. உடல் முடிந்த பின் உயிர் சென்று சேரும் இடம் எது என்று பார்த்தால் அது எந்த பரமாத்மாவிலிருந்து வந்ததோ அந்த பேரான்மாவாக நின்று கொண்டிருக்கும் இறைவனின் திருவடிகளில்தான். திருச்சிற்றம்பலம்.